நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் ஒரு முக்கியமான மாகாணம், அதாவது பாகிஸ்தானோட ஜிடிபியில் மிகப்பெரிய ஒரு பங்களிக்கக்கூடிய ஒரு மாகாணம் வந்து தனிநாடு கோரி இப்போ போராட்டத்தில் இறங்கியிருக்கு அப்படின்னு பார்க்கணும். எப்படி பலூச்சிஸ்தான் வந்து ஒரு தனிநாடு கோரிக்கையோட இருந்து இருக்காங்களோ அந்த மாதிரி இவங்களும் அந்த பாதையை பின்பற்ற ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றது தான் இதோடைய தொடக்கமாக பார்க்கப்படுது. ஸோ இப்போ ஏற்கனவே நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். சிந்து தேசம் வந்து நம்ம கலாச்சாரத்தில் ஊன்றிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இந்தியா எப்படி இதில் உதவி பண்ண முடியும், இந்தியா நினைச்சது அப்படின்னா அவங்கள பிரித்து தனி நாடாக கொடுக்க முடியுமா அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கராச்சி நகரில் ஒரு வன்முறை வெடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலைவாசி இல்லை அரசியல் சண்டை இந்த மாதிரியான பிரச்சனைலாம் கிடையாது. இது அங்கே இருக்கக்கூடிய தனிப்பட்ட அடையாளம், அந்த மக்களினுடைய ஒரு தனிப்பட்ட அடையாளம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் வந்து இந்த சிந்து தேசம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு இந்த சிந்து மாகாணத்தில் தனி தேசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சு ஒரு புரட்சியை வந்து வெடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இது ஒரு கலாச்சார விழா மாதிரி நான் பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணாங்க. ஆனால் இதுவே வந்து பாகிஸ்தானோட ரொம்ப ஒரு பதற்றமான தனிநாடு போராட்டமாக மாறிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது ஜெய் சிந்து அப்படின்ற ஒரு பேனரை வச்சுக்கிட்டு அவங்க இந்த முக்தாதி மகாஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குழு போராட்டக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வேணும், பாகிஸ்தான் வந்து ஒழிய அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கோஷத்தை விட்டுட்டு அங்கே போனாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த சிந்து தேசத்தோட கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1970லேருந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பாகிஸ்தான் கிட்ட இருந்து சிந்து பகுதியை பிரிக்கணும் அப்படின்றது தான் வந்து இவங்களுடைய ஒரு முக்கிய கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. போலீஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்க அந்த பேரணிக்கு வந்து மெயினாக வந்து ரூட்டை மாற்றி விட்டுருக்காங்க. இந்த பிரச்சனைகள் தான் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமாக மாறி அங்கே கல்வீச்சு நடந்திருக்கு. அது இல்லாமல் பொது சொத்துக்களை வந்து சேதம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் போலீஸ்காரங்களாம் கண்ணீர் புகை கொண்டு அப்புறம் தடியடிலாம் நடத்தி அவங்க அந்த கலவரக்காரர்களை வந்து விரட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 45லேருந்து 50 பேருக்கு மேலே வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ்லையும் நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இது சும்மா திடீர்னு நடந்த கிளர்ச்சிலாம் கிடையாது. இது சிந்து நாடுங்க அப்படின்ற ஒரு கருத்து மற்றும் வரலாற்று கலாச்சாரம் மற்றும் உணர்வுபூர்வமான ரொம்ப ஆழமான ஒரு பிரிவினைக்கான ஒரு ஆரம்பம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பாகிஸ்தான் கூட இந்த சிந்து பகுதி வந்து சேர்ந்துச்சு. ஆனால் இந்த இண்டஸ் வேலி நாகரிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேரூன்றி இருக்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட கலாச்சார அடையாளம் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய நாகரிகம் வந்து வேற, எங்களை வந்து நீங்க தனியாக விட்டுருங்க, எங்களுக்கு ஒரு மாநில அந்தஸ்து அடையாளம் கூட இங்கே கிடையாது. அதோட உண்மையை சொல்லணும் அப்படின்னா சுயாட்சிக்கான எந்த ஒரு அனுமதியும் எங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டேது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோரிக்கையை அங்கே வைக்கிறாங்க. மேலும் இதுல என்ன நடக்குது அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து செயல்படக்கூடிய இந்த சிந்து சுதந்திர போராட்ட தலைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷஃபி புஸ்பாத். இவர் தான் வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்து மேல கடுமையான குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சிந்து ஆர்வலர் வந்து வலுக்கட்டாயமா வந்து காணாம போயிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குறி வச்சு இவங்களை வந்து கொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் அரசியல் எதிர்ப்பை வந்து நசுக்க தீவிரவாத சட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா தவறா பயன்படுத்துறாங்க. இந்த ஆன்டி டெரர் லா இருக்கு இல்லையா, அதை வந்து தவறா பயன்படுத்தி அரசியல் நோக்கங்களோடு இருக்கிறவங்களாம் வந்து இவங்க அடக்குறாங்க, இல்லைன்னா கொல்றாங்க, இல்லை காணாம பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றத்தை அவர் வைக்கிறார். அவர் இப்போ ஒரு மிக பரபரப்பான ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்களை எங்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, தனி தேசம் வர்றதுக்கான வேலைகளுக்கு நீங்க உதவணும் அப்படின்ற மாதிரி அவர் வெளிப்படையாகவே கூட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் வந்து தீவிரவாத தொடர்புடைய அணுகுண்டு அபாயம் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி உலகத்துல வந்து நான் குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சிந்துவனுடைய சுய நினைவு உரிமைக்கு, அதாவது இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஆதரவு அளிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டிருக்காரு. பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய இந்த ராணுவ ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய இந்த மனித உரிமை மீறல்களை பத்தி நான் வந்து நிறைய பேசணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து பொது இடங்கள், அதாவது உலக மத்தியில வந்து குரல் எழுப்பணும் இந்தியா அப்படின்ற மாதிரி அவர் இந்தியாவை கேட்டிருக்கிறார் சொல்லப்படுது. மேலும் இந்த புரட்சி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட இணையணும் அப்படின்றதுக்காக கிடையாது, அவங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பாக்குறாங்க. பாகிஸ்தான் இருந்து அவங்க முழுசா வெளியே வந்து சுதந்திரமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்துல இந்த போராட்டம் நடக்கிறதுக்காக அவர் வந்து சொல்றாங்க. கராச்சியில நடந்த இந்த கலவரம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு தெரு சண்டைலாம் கிடையாது. இது பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான வந்து ஒரு பிளவை தான் காட்டுது அப்படின்னு பாக்குறோம். அங்க வரலாறு, அடையாளம், அடக்குமுறை மற்றும் தேசியவாதம் எல்லாமே வந்து மோதிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ கராச்சியில நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சரி, சிந்து தேசத்தோட கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவங்க வைக்கிற கோரிக்கை ஒன்னே ஒன்று தான். சிந்து மாகாணம் வந்து பாகிஸ்தானோட பெரிய மாகாணத்துல ஒன்று. இங்க இருக்கிற சிந்து மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட வரலாற்று கலாச்சார மொழி அடிப்படையில் வந்து மதிக்கணும். பாகிஸ்தான் அரசாங்கத்தோட அடக்குமுறை வந்து மற்றும் இந்த பொருளாதார சுரண்டலை வந்து அவங்க நிறுத்தணும். இது எங்களுக்கு வந்து சுத்தமாக செட் ஆகாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்தியா இந்த விஷயத்துல எப்படி வந்து உதவலாம் அப்படின்னு பார்க்கணும். அதாவது நம்ம வந்து இமீடியட்டாக இவங்க போராட்டம் வெடிக்குது, இந்தியாவை வந்து கூப்பிடுறாங்க ஹெல்ப்புக்கு, நம்ம இமீடியட்டாக ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து பிரிச்சிட முடியுமா அங்கேன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆக முடியாது. அதாவது ஒரு நாட்டுக்கு வந்து பிரிவினவாதத்தை நம்ம வந்து ஆதரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இமீடியட்டாக அப்படின்னு சொல்றோம். அப்படி செஞ்சது அப்படின்னா அது ஒரு சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் மறைமுகமாக அல்லது ராஜேந்திர ரீதியில வந்து நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். எப்படி வந்து பாகிஸ்தான் காஷ்மீருக்குள்ள இந்த மாதிரி விஷயம் பண்ணுதோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம்னு பார்க்கப்படுது. முதல் வழி என்ன இருக்குன்னா, உலக அரங்கில் வந்து நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஐநா சபை அல்லது இந்த உலக நாடுகளினுடைய ஃபாரம்ல போயிட்டு பாகிஸ்தான் சிந்து மக்கள் மீது எப்படி நடத்தக்கூடிய அந்த மனித உரிமை மீறல்கள், எவ்வளோ பேர் காணாம போயிருக்காங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம உலகத்துக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஊடகங்கள் மூலம் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த யூடியூப் சேனல் ஆகட்டும், இல்லை நம்மளுடைய மீடியா ஆகட்டும், இது மூலியமா சிந்து போராட்டக்காரங்களை வந்துட்டு நம்ம கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்க அங்கே நடக்கக்கூடிய அநீதிகள்லாம் அவங்கள பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அகதிகளுக்கு ஆதரவு தரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு வேலை செய்யும் தெரியாது. சிந்துல இருந்து தப்பிச்சு வரக்கூடிய சிந்து ஆர்வலர்களை வந்து இந்தியா வந்து ஒரு அரசியல் புகலிடமாக கொடுத்து அவங்கள வந்து சுதந்திரத்துக்கான விஷயங்களை பற்றி இங்கே பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பொருளாதார ரீதியான அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த சிந்து மாகாணத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் இருக்கு அந்த செப்பக், இந்த திட்டத்தில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை வந்து உலக முதலீட்டாளர்கள் முன்னாடி கொண்டு போய் பொருளாதார ரீதியான அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி வந்து எப்படி பலுச்சிஸ்தான்லாம் பிஎல்ஏ ஒரு மிகப்பெரிய சக்தியாக அங்கே இருந்து அங்கே வரக்கூடிய இந்த பிரச்சனைகள், அதாவது சைனீஸ் ஆகட்டும் இல்லை மற்றவங்க எல்லாருமே வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, மற்ற நாட்டவர்கள் யாருமே அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வர்றதில்லை. என்ன காரணம்னா பிஎல்ஏவோட த்ரெட் அங்கே இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்து மற்றவங்க பார்க்கறதுனால அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயங்களை இங்கே கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த சிந்து தேசம் உருவாகிறதுக்கான சாத்தியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து தேசம் உருவாகணும் அப்படின்னா இந்தியா கண்டிப்பாக உதவலாம். ஆனால் இதில் நிறைய சவால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து ஜியோ பொலிட்டிக்கல் சேலஞ்சஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சீனாவோட ஆர்வம் அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த சிந்து மாகாணத்தில் அந்த குவாதர் துறைமுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்பகோட வழித்தடம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிந்து வந்து இதுதான் பிரிக்குது அப்படின்னு சொல்கிறோம். சீனா அதை வந்து ஒருபோதும் ஒத்துக்காது. அதாவது இந்த சிந்து மாகாணம் பிரிஞ்சுது அப்படின்னா அவங்களோட இந்த செப்பக் ப்ராஜெக்டே வீணா போயிடுன்றாங்க. அதனால அது வந்து ஒத்துக்காது அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தானுக்கு சீனா கொடுக்குற பொருளாதார மற்றும் ராணுவ ஆதரவு வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வதேச சட்டம், அதாவது ஒரு நாட்டினுடைய எல்லையை வந்து வலுக்கட்டாயமாக மாற்றத்தை வந்து சர்வதேச சட்டத்தை வந்து ஆதரிக்காது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியா வெளிப்படையாக இதை செஞ்சுது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வரும் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா சிந்து தேசம் ஆல்ரெடி பாகிஸ்தானோட ஆடாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே ரிப்பப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான் அப்படின்னு தான் போட்டு பாஸ்போர்ட் ஆகணும் எல்லா ஐடியுமே இருக்கும். உலகம் வந்து ஒரு பாகிஸ்தானோட ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நம்ம அசால்ட்டாக போய் பிரிக்கவும் முடியாது அப்படின்னு பார்க்குறோம். அது உள்ளூர் அரசியல் மற்றும் இந்த புள்ளி விவரத்தில் இருக்கக்கூடிய சவால்கள், அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல பொருளாதார முக்கியத்துவம் பார்க்கணும். சிந்து மாகாணம் தான் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெரிய வருமானம் தரக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஏன்னா கராச்சி அங்கே தான் இருக்குது. கராச்சியோட போர்ட் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த சிந்து மாகாணம். இதை பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒரு நாளும் விட்டு கொடுக்காது அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்னன்னா அங்கே வந்து மொழி ரீதியான பிளவு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சிந்துல பொறுத்த வரைக்கும் சிந்தி பேசும் மக்கள் வந்து ஒரு பக்கம் இருக்காங்க. சிந்தின்றது அவங்களுடைய ஒரு லாங்குவேஜ். ஸோ அதை பேசக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. அதே மாதிரி கராச்சி போன்ற பெரிய நகரங்களை வந்து பார்த்தீங்கன்னா உருது பேசக்கூடிய முஜாஹிதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால இவங்களுக்குடைய வந்து ஒரு ஒற்றுமை இருக்காது. ஒரு இஷ்யூ வரும்போது ஒற்றுமையாக அவங்க போராட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவங்க வேற ஆள் அவங்க வேற ஆள் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இப்போ ஒரு சின்ன புள்ளி விவரத்தை பார்க்கலாம். இதுல வந்து முதல்ல சிந்துவோட மக்கள் தொகை என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 5.5 கோடி பாகிஸ்தான் மக்கள் இருக்காங்க. இதுல வந்து பாகிஸ்தான்லேயே மிகப்பெரிய இரண்டாவது மாகாணம் அப்படின்னு பார்க்குறோம். பொருளாதார பங்குன்னு பார்க்கும்போது பாகிஸ்தானோட மொத்த ஜிடிபியில் கிட்டத்தட்ட 30% பங்கு வந்து சிந்து மாகாணத்திலிருந்து தான் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மெயினாக நான் சொன்ன மாதிரி இந்த கராச்சியோட துறைமுகம் அங்கே இருக்கிறதுனால இதோட ஜிடிபி ஜாஸ்தி இருக்கு, பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அடக்குமுறையை பொறுத்த வரைக்கும் இங்கே சிந்து ஆர்வலர்கள் மீது அடக்குமுறை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் காணாமல் போயிடுறாங்க. இவங்களை பற்றின எண்ணிக்கை வந்து சரியான புள்ளி விவரங்கள் வந்து இப்போ கிடையாதுன்னே சொல்லப்படுறாங்க. இதெல்லாம் வந்து சிந்து ஆர்வலர்கள்ட்ட கேட்கும்போது தான் நமக்கு தெரிய வரும். ஸோ அவங்க மீது வந்து இந்த ராணுவம் அதிகமான ஒரு கெடுக்குப்பிடியும் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சீனாவோட முதலீடு. அதாவது சிந்துல உள்ள துறைமுகங்கள் மற்றும் செப்பக் திட்டங்கள்ல பில்லியன் கணக்கில் டாலர்ல வந்து சீனா முதலீடு செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் சிந்து மாகாணம் வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரிய விடாம சீனாவும் பாதுகாக்கிறதுக்கு. ஸோ நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு தனி நாடாக எங்களை வந்து அறிவிக்கணும், எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பிஎல்ஏ மாதிரியான குழுக்களை வந்து அவங்க அங்கே உருவாக்கணும். ஏன்னா இன்னைய காலகட்டத்தில் ஒரு போராட்டத்து மூலியமா வந்து புரட்சியை கொண்டு வந்துட முடியுமான்னு கேட்டால் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு இராணுவத்தை நோக்கி அதை பண்ண முடியாது. ஏன்னா இப்போ பங்களாதேஷில் நடந்தது என்ன அப்படின்னா இராணுவத்தினுடைய துணையோட தான் அது நடந்துச்சு.
அதனால வந்து ஈஸியாக அவங்களால பொதுமக்களால் போயிட்டு அதில் வெற்றி பெற முடிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுவே பாகிஸ்தானில் பண்ணணும்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா பாகிஸ்தானோட ராணுவம் வந்து ரொம்ப பலம் பொருந்திய ராணுவமாக அந்த ஏரியாவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சும் இருக்காங்க, ஒரே இனத்தவர்கள் கிடையாது. ஸோ கராச்சியில் முழுக்க முழுக்க பாகிஸ்தானர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் சிந்து மக்கள் இருக்காங்க. ஸோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இவங்க பலுச்சிஸ்தானில் எப்படி ஒரு பிஎல்ஏ இருக்கோ அந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷனை இவங்க உருவாக்கணும். அந்த ஆர்கனைசேஷனுக்கு இந்தியா வந்து உதவி பண்ணலாம். ஸோ இந்தியா உதவி பண்ணுறது மூலியமா ஒரு ஆர்ம்டு கான்ஃபிளிக்டை வச்சு தான் வந்து பிரிய முடியும் அப்படின்னு பார்க்குறோம். 1971ல பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு நாடுகள் சண்டை போட்டதுனால தான் ஒரு நாடு வந்து புதுசாக உருவாச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். போராட்டத்து மூலியமா பண்ணலை. போராட்டம் பண்ணவங்கள பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கிறது நமக்கு தெரியும். பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து கொன்னு குவிச்சாங்க. அதனால மக்களாக போய் ஒரு நாட்டை பிரிச்சுக்க முடியும்னா முடியாது, ரெண்டு ஆர்மிகள் சேர்ந்து தான் பண்ண முடியும்னு பார்க்கப்படுது. அதனால அவங்க ஒரு குழுவை உருவாக்கினா மட்டும்தான் இது வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியா உதவி பண்ணாலும் அந்த குழு மூலியமா தான் அவங்க வெற்றி எடுத்துக்க முடியும்னு பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.